இந்துக்களுக்கு முக்கியமான நாள் எது? செவ்வாய் வெள்ளி தான் ரொம்ப பக்தி அவங்க சாமிக்கு. நான் இந்து, செவ்வாய் வெள்ளிக்கிழமை தவறாமல் கோயிலுக்கு போவேன் அப்போ இந்துவாக இருக்கும்போது. கிறிஸ்தவர்களுக்கு எந்த நாள்? ஞாயிற்றுக்கிழமை. இஸ்லாமியர்களுக்கு வெள்ளிக்கிழமை. இப்போ இந்துக்களை பாருங்களேன், செவ்வாயும் வெள்ளியும் தானே. மற்ற நாள் எல்லாம் கோயில் மூடி இருக்குதா? மற்ற நாள் கோயிலுக்கு போகிறாங்களா இல்லையா? அப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வர்றீங்க, மற்ற நாள் எங்கே போகிறீங்க? அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரத்தில் அனுதினமும் தேவாலயத்தில் கூடி வந்தாங்க. அதனால சபை கூடி வருதலை விட்டு விடக்கூடாது. பிசாசுடைய கவனம் அதுல தான், சபைக்கு போறதை கட் பண்ணிடணும் என்பதில்.
கிறிஸ்தவர்கள் எல்லா நாளும் கோவிலுக்கு போக வேண்டும். ஏன்? ஏனென்றால் நம்ம மோகன் சி சொல்லுகிற காரணம்,
இப்போ இந்துக்களை பாருங்களேன், செவ்வாயும் வெள்ளியும் தானே. மற்ற நாள் எல்லாம் கோயில் மூடி இருக்குதா? திறந்திருக்கா மூடி இருக்கா? மற்ற நாள் கோயிலுக்கு போகிறாங்களா இல்லையா? இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வர்றீங்க, மற்ற நாள் எங்கே போகிறீங்க?
கிறிஸ்தவர்கள் மற்ற மதங்களில் உள்ளவர்கள் எல்லா நாளும் கோவிலுக்கு போகிறார்கள் என்கிறதற்காக நாமளும் எல்லா நாளும் கோவிலுக்கு போக வேண்டும் என்று போக வேண்டுமா? மற்ற மத மக்கள் ஏன் கோவிலுக்கு போகிறார்கள்? ஒரு நாளோ இல்லை எல்லா நாட்களுமோ ஏன் கோவிலுக்கு போகிறார்கள்? காரணம், அவர்களுடைய நம்பிக்கை கோவிலிலே தான் கடவுள் இருக்கிறார், கோவிலை போனால் கடவுளை தரிசிக்க முடியும் என்கிறதற்காக போகிறார்கள். அங்கே போய் ஒரு சிலையை வணங்கி நான் கடவுளை தரிசித்தேன் என்கிறதாக அவர்கள் நம்புகிறார்கள். அங்கே போனால் கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். இதே போன்ற ஒரு நம்பிக்கையில தான் கிறிஸ்தவர்கள் செயல்பட வேண்டுமா? இல்லை. ஆனால் இந்த மோகன் சி லாசரஸ் உட்பட அநேக கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கையிலே தான் கிறிஸ்தவர்களை வளர்த்துகிறார்கள்.
இயேசு இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த இடம் எங்கிலும் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த எல்லை முழுவதிலும் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமீபமாய் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். என்றால் இதை நான் வாசம் பண்ணுவதற்கு தெரிந்து கொண்ட இடம் என்று அவர் சொல்லிவிட்டார். அதற்காக இந்த இடத்தில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார்.
வேதாகமம் என்ன சொல்லுகிறது? உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாக இருக்க மாட்டார். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன கர்த்தர், அப்படிப்பட்டவர் மனிதர்களுடைய பார்வைக்கு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தை கட்டி வைத்தால் அங்கே கடவுள் வாசமாக இருப்பாரா? இல்லை. உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் வாசமாக இருக்க மாட்டார். ஆண்டவரை ஒரு கோவிலுக்குள்ளாக அடக்க முடியாது. இப்போ எதுக்கு கோவிலுக்கு போக வேண்டும்? மற்ற மக்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ 3 நாளோ அல்லது எல்லா நாளுமோ கோவிலுக்கு போகிறார்கள். காரணம், அவர்களுடைய நம்பிக்கை என்ன? அங்கு கோவிலுக்குள்ளாக கடவுள் இருப்பார்.
ஆனால் வேதாகம் கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை அப்படியா? ஆண்டவர் கோவில்களுக்குள்ளாக இருப்பாரா? ஆலயங்களுக்குள்ளாக இருப்பாரா? இல்லை. வேறு எவ்வளவு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் அலங்காரமாக செய்து வைத்திருந்தாலும் அப்படிப்பட்ட கட்டடத்துக்குள்ளாக ஆண்டவர் இருப்பாரா? இருக்க மாட்டார். ஆண்டவர் அதை காட்டிலும் மேலானவர். அப்படி இருக்க மற்ற மத மக்கள் கோவிலுக்கு எல்லா நாளும் போகிறார்கள், ஆகவே கிறிஸ்தவர்களும் எல்லா நாளும் கோவிலுக்கு போக வேண்டும் என்று சொல்வது ஏற்புடையதா? இல்லை. சரி, அவர் ஒரு வசனத்தை எடுத்து காட்டுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்திலே அனுதினமும் தேவாலயத்திலே தரித்திருந்தார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எல்லா நாட்களும் தேவாலயத்துக்கு போனார்கள்.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வர்றீங்க, மற்ற நாள் எங்க போறீங்க? அனுதினமும் தேவாலயத்திலே கூடி, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்துல அனுதினமும் தேவாலயத்திலே கூடி வந்தாங்க.
ஆம், அன்றைக்கு யூதர்களுக்கு எருசலேமிலே தேவாலயம் காணப்பட்டது. அன்றைக்கு புதிதாக கிறிஸ்தவம் தோன்றிய காலத்திலே அன்றைக்கு உள்ள கிறிஸ்தவர்கள் அந்த தேவாலயத்துக்கு போகிறவர்களாக காணப்பட்டார்கள். எதற்காக? அங்கே தேவன் இருப்பார் என்கிறதற்காக அல்ல. அங்கே எல்லா நாளும் போக வேண்டும், காரணம் அங்கே தேவன் இருப்பார் என்கிறது அல்ல நோக்கம். மாறாக எது நோக்கம் தெரியுமா? அங்கே போனால் மக்களை சந்திக்கலாம், அங்கே அப்போஸ்தலர்கள் இருப்பார்கள், அவர்களுடைய பிரசங்கத்தை கேட்கலாம் என்கிறதற்காக அதை ஒரு சந்திப்பு புள்ளியாக மட்டுமே பயன்படுத்தினார்கள். அதை தொடர்ந்து தேவாலயத்திலிருந்து தேவாலயத்தின் பக்கத்தில் இருக்கிற சாலமன் மண்டபம் என்கின்ற இடத்திலே போனார்கள். இன்றைக்கு யூதர்களுடைய ஒரு பப்ளிக் பிளேஸாக இருந்தது. அந்த இடத்தை புதிதாக கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள் சந்திப்பதற்கு அவர்கள் பயன்படுத்தினார்களே ஒழிய அங்கே பழைய முறைமையின்படி அங்கேதான் கடவுள் இருப்பார் என்கின்ற நம்பிக்கைக்கு போகவில்லை. ஆகவே தான் அவர்கள் அங்கே சந்தித்தாலும் அங்கே இருக்காமல் தொடர்ந்து வீடுகளுக்கு வந்தார்கள். வீடுகளுக்கு வந்து எல்லாரையும் ஒருவரை ஒருவர் அழைத்து கொண்டு வந்து வீடுகள் தோறும் பகிர்ந்து உண்டார்கள். வேதாகமத்தில் அப்பம் பிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். பகிர்ந்து உண்டார்கள். வீடுகள் தோறும் பகிர்ந்து எல்லாரையும் அழைத்து வந்து பகிர்ந்து உண்டார்கள் வீடுகளிலே. அதன் பிறகு எங்கே கூடினார்கள்? வீடுகளிலே கூடினார்கள். அன்றைக்கு யூதர்களுக்கு ஜெபாலயம் இருந்தது. அந்த ஜெபாலயத்திலும் கிறிஸ்துவை குறித்து நற்செய்தி அறிவிக்கும்படியாக அங்கேயும் கூடினார்கள். சில நேரங்களில் அவர்கள் ஒரு வித்தியாசாலையிலே கூடினார்கள், கல்விக்கூடத்திலே கூடினார்கள். வீடுகளிலே கூடினதாகட்டும், கல்விச்சாலையிலே கூடினதாகட்டும், சாலமன் மண்டபம் என்கின்ற இடத்திலே கூடினதாகட்டும், எதை அல்லது சில நேரங்கள் ஆற்றங்கரையிலே கூட கூடியிருக்கிறார்கள். ஏன் கூடினார்கள்? அந்த வீட்டுக்குள்ளாக கடவுள் இருக்கிறார், அந்த கல்விக்கூடத்திலே கடவுள் இருக்கிறார், அல்லது அந்த ஆற்றங்கரையிலே கடவுள் இருக்கிறார் என்கிறதா நோக்கம் அல்ல.
மாறாக அன்றைக்கு கூடி வந்ததன் நோக்கம் கடவுளுடைய வார்த்தையை கேட்க, அப்போஸ்தலருடைய உபதேசம், இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசம் தான் அப்போஸ்தலர்கள் வழியாக கொடுக்கப்பட்ட அப்போஸ்தலருடைய உபதேசம். அப்போ அப்போஸ்தலருடைய உபதேசம் கேட்பதற்காக வாய்ப்புள்ள இடங்களிலே கூடினார்கள். அது தேவாலயம் என்கின்ற பப்ளிக் பிளேஸாக இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து சாலமன் மண்டபமாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, ஆற்றங்கரையாக இருந்தாலும் சரி, கல்விக்கூடமாக இருந்தாலும் சரி, எங்கே ஒற்றுமையாக கூடி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு வாய்ப்பு கிடைத்ததோ அங்கே கூடினார்கள். நோக்கம் இந்த குறிப்பிட்ட இடத்திலே போனால் கடவுள் அங்கே இருப்பார் என்பதல்ல, மாறாக இங்கே நமக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, நாம் கூடி அப்போஸ்தலருடைய உபதேசத்தை கேட்கலாம் என்பதுதான். ஆனால் இன்றைக்கு எல்லா நாளும் ஆலயத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் அங்கே எல்லா நாளும் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படுகிறதா? இல்லை. அட்லீஸ்ட் ஒரு நாளாகிலும் கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையின்படியே பிரசங்கிக்கப்படுகிறதா? இல்லை. ஒரு பெரிய ஆடம்பர கட்டிடம், பெரிய கோபுரம் இருக்கிறது, அது மேலே பெரிய ஒரு சிலுவை இருக்கிறது, அது பெரிய ஒரு ஹால், நல்ல எல்லா வசதியும் உள்ளது, திரளான மக்கள் கூடக்கூடிய வசதி இருக்கிறது. அங்கே நீங்கள் கூடினாலும் அப்போஸ்தலருடைய உபதேசம் அல்லது கிறிஸ்துவனுடைய உபதேசம் இல்லை என்றால் அது கிறிஸ்துவின் சபையாக இருக்காது. நீங்கள் அங்கே கூடுவது வீண். பெரும்பாலான கூட்டங்களிலே இன்றைக்கு நியாயப்பிரமாண போதனை இருக்கும், இல்லை என்று சொன்னால் போலி கிருபை உபதேசம் இருக்கும். கிருபையை புரட்டி காம விகாரத்துக்கு ஏதுவாக அல்லது பண ஆசைக்கு விரோதமாக புரட்டுகின்ற, மனிதனுடைய சுய இச்சைகளுக்கு ஏதுவாக புரட்டுகின்ற போதனை இருக்கும். இது அப்போஸ்தலருடைய உபதேசம் அல்ல. மட்டுமல்ல, சில இடங்களிலே மனிதர்களுடைய உணர்ச்சியை தூண்டி அவர்களை பரவச நிலை அடைய வைத்து இதுதான் பரிசுத்தாவியின் செயல் என்று பொய்யாக நம்ப வைத்து உண்மையான பரிசுத்தாவியின் செயலாகிய இந்த உலகத்தை மேற்கொள்ளுதல், பாவ இச்சைகளை ஜெயித்து சாட்சியாக வாழுதல், இவைகளையெல்லாம் மறக்கடிக்க செய்கின்ற போதனைகள் தான் இன்றைக்கு பெரும்பாலான இடங்களிலே இருக்கிறது. அப்படிப்பட்ட இடங்களிலே நீங்கள் போகிறதை சபை கூடுகை ஆகாது. அதனால் ஒரு பயனும் இல்லை. வேதாகமத்திலே சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லி இருக்கிறதே.
அதனால சபை கூடி வருதலை விட்டு விடக்கூடாது. ரொம்ப முக்கியம். பிசாசுடைய கவனம் எல்லாம் அதுல தான். சபைக்கு போறதை கட் பண்ணிடணும் என்பதில்.
அதை குறித்து கடைசியாக சொல்லுகிறேன், அது எந்த நோக்கத்திற்காக சொல்லப்பட்டது என்று சொல்லி. அடுத்ததாக அந்யோன்யம். அந்யோன்யம் என்றால் கூட்டுறவு அல்லது நட்புறவு. கிறிஸ்து என்ற ஒரே சரீரத்தின் உடல் உறுப்புகள் நாம் ஒவ்வொருவரும் என்கின்ற உணர்வோடு சரியான சத்தியத்தை அறிந்த நபர்கள் ஒன்றாய் ஒருமித்து எந்த பேதமையும் இன்றி அந்த சாதிக்காரன், இந்த சாதிக்காரன், பணக்காரன், ஏழை என்ன எந்த வேற்றுமையின்றி ஒன்றாய் கலந்து கூட்டுறவாக இருப்பது, அதுதான் அந்யோன்யம். அந்த அந்யோன்யத்தின் அடிப்படையிலே கூடுகிறதாக இருக்கிற வேண்டும். இல்லாவிட்டால் பாஸ்டர் என்கிறவர் பேசுவார், ஒரு சொற்பொழிவாற்றுவார். அந்த சொற்பொழிவை கேட்டுவிட்டு என்னுடைய ஆவிக்குரிய கடமையை நிறைவேற்றிவிட்டே இது நமக்கு தாமே வேண்டுமானால் தம்பட்டம் அடித்துக் கொள்ளலாம். அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்னைக்கு பெரும்பாலான 800 பேர் 1000 பேர் வருகிற சபை எனப்படுகிற இடத்திலே, அந்த கோவிலிலே, அந்த கூட்டத்திலே அந்த பாஸ்டருக்கு எத்தனை பேரை முழுமையாக தெரியும்? அந்த சர்ச்சிலே வருகிற பணக்காரர்களை கண்டிப்பாக தெரியும், உயர் பதவியில் இருக்கிறவர்களை கண்டிப்பாக தெரியும். சாதாரண மக்கள் எனப்படுகிறவர்கள் எல்லாரையும் அவருக்கு தெரியுமா? தெரியாது. பின் வரிசையில் இருக்கிறவர்களுக்கு பின் கடைசி வரிசையில் இருக்கிறவர்களை யாராருக்கும் தெரியுமா? தெரியாது. இங்கே அந்யோன்யம் இருக்காது, ஏற்றத்தாழ்வு இருக்கு. யாக்கோபு சொன்னார் அல்லவா, உங்களுடைய ஜெபாலயத்துக்கு வரும்போது மினுக்கான வஸ்திரமும் பொன் மோதிரம் அணிந்து கொண்டு ஒருவன் வந்தால் அவனை முன் வரிசையில் உட்கார வைப்பு. ஒரு அழுக்கான கந்தையான வஸ்திரம் தரித்து கொண்டிருக்கிற வேறொருவன் வரும்போது அவனை நீ பின்னாடி நெல்லு, இல்லை இவனுக்கு காலுக்கு கீழே உட்காரு என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குள்ள பேதகம் பண்ணி தகாத சிந்தனையோடு நிதானிக்கிறவர்களாக இருப்பீர்கள் அல்லவா என்று சொல்லி யாக்கோபு சொல்லுகிறார் அல்லவா. அதுதான் இன்றைக்கு பெரும்பாலான இடங்களிலே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட இடங்களிலே, சிஎஸ்ஐ போன்ற இடங்களிலே மக்களை அந்த பெரிய பெரிய ஆட்களை எப்படி பார்ப்பார்கள்? ஒரு ஓட்டாகத்தான் பார்ப்பார்கள். மாசம் மாசம் சந்தா கட்டணும், நீங்க கட்டலைனாலும் பரவாயில்ல, உங்களுக்காக நாங்க கூட கட்டுறோம், இந்த ஓட்டு மட்டும் நமக்கு. இந்த பெந்தேகோஸ்தே போன்ற இடங்களிலே வருகிற ஒவ்வொருவரையும் எப்படி பார்ப்பார்கள்? தசமபாகம் என்கின்ற பெயரிலே நமக்கு பணத்தை தரக்கூடிய ATM machine என்கின்ற அடிப்படையிலே பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட இடங்களுக்கு போகிறது வீண். அதை குறித்து வேதாகமம் சபை கூடுதலை விட்டுவிட அப்படியெல்லாம் சொல்லவில்லை. அப்பம் பிட்குதல் இன்னும் ஏதோ இந்த சர்ச்சில் எல்லாம் நடக்கிறது அல்லவா, ஒரு துண்டு பீஸு, பிரெட் பீஸு அல்லது அந்த அப்பம் போன்ற பீஸு, ஒரு துளி, ஒரு சின்ன கப்பு கிரேப் ஜூஸு கொடுப்பார்கள். அப்பம் பீஸு. இதையெல்லாம் வேதாகமம் குறிப்பிட்டது. அன்றைக்கு இருந்த உணவுப் பொருள், திருப்தியான சாப்பாடு. அந்த திருப்தியான சாப்பாட்டை பகிர்ந்து உண்டார்கள். அப்படி கூடி வரும்போது ஒன்றாக அமர்ந்து பகிர்ந்து சாப்பிட வேண்டும். அங்கு வேற்றத்தாழ்மை இருக்கக்கூடாது. அப்படி சாப்பிடும் போது என்னுடைய மரணத்தை நினைவு கூறுங்கள் என்கிறதுதான் அடிப்படை. கொரிந்து சபையிலே அதுதான் பிரச்சனை. சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்து முதலாவது அதிக அளவிலே சாப்பிடுகிறார். லேட்டாக வருகிறவனுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. திராட்சரசத்தையும் போதையாகிற அளவிற்கு குடித்து விடுகிறான். கொஞ்சம் லேட்டாக வந்தவனுக்கு கொஞ்சம் ஏழையாக இருக்கும், அவனுக்கு என்ன திராட்சரசம் இல்லை. இதுவாயா கர்த்தருடைய பந்தி என்று சொல்லி அங்கே பவுல் கோபம் கொள்ளுகிறார். அப்போ அதனுடைய நோக்கம் என்ன? எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றானவர்கள் என்கிறதை பறைசாற்றுகிற ஒரு காரியம் அது இருக்கிறதா? எந்த சர்ச்சில் இருக்கிறது? இல்லை. எல்லா இடங்களிலும் போட்டி, பொறாமை.
பதவி சண்டைகள், ஏற்றத்தாழ்வுகள், பணம் இருக்கிறவனுக்கு ஒரு மதிப்பு, பணம் இல்லாதவனுக்கு வேறு மதிப்பு, ஜாதிய வேற்றுத்தாழ்மைகள். சிலர் இப்படி இருப்பார்கள். மற்ற நாள்ல சர்ச்சுக்கு போகாவிட்டாலும் அந்த திருவிருந்து கொடுக்கக்கூடிய அந்த நாளிலே கண்டிப்பாக போக வேண்டும். அந்த ஒரு துண்டு பிரெட் ஏதோ சாப்பிட்டா அப்பா. பகிர்ந்து உண்ணுதல், அப்பம் பிட்டு பகிர்ந்து சாப்பிடுதல் என்றால் அதிலே அன்பு வெளிப்பட வேண்டும் ஒவ்வொருவருக்குள்ளும். ஜெபம், ஜெபம் என்பது சுயநலத்தின் வெளிப்பாடு அல்ல, அது பிறர் மேலான அன்பின் வெளிப்படையாகவே அன்றைக்கு இருந்தது. அந்த யூதர்கள் தங்களை அடக்க நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட யூதர்கள் அழிய வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்தவர்கள் ஜெபம் பண்ணவில்லை, மனம் திரும்பி காப்பாற்றப்பட வேண்டும் என்று ஜெபித்தார். அன்பின் அடிப்படையிலே ஜெபம் இருந்தது. மாறாக நாங்கள் இப்படி ஜெபித்தால் அது கிடைக்கும், இது கிடைக்கும். இன்றைக்கு சர்ச்சுகளில் எந்த அடிப்படையில ஜெபம் செய்ய கூப்பிடுகிறார்கள்? ராத்திரி ஜெபம், அந்த ஜெபம் என்றெல்லாம் வைக்கிறார்கள். என்ன, நீங்கள் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீர்கள் அப்படி அந்த அடிப்படையில தான் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். இரவு நேரம் ஜெபிக்க வேண்டும், வாருங்கள், இரவு நேரம் நாட்டுகளுக்காக மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். இப்படி மற்றவர்களுக்காக ஜெபித்தால் நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். யோபு சிநேகிதருக்காக ஜெபித்தான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட 2 மடங்கு. அப்போ நாம் ஜெபிக்க வாருங்கள், எல்லாரும் ஜெபிக்க வாருங்கள், அப்பதான் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். தான் இன்றைக்கு சர்ச்சுகளிலே போதனை. அப்படி இல்லை. அன்றைக்கு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் ஜெபித்தார்கள். யாருக்காக? மற்றவர்களுக்காக. யார் தங்களை அடக்கினார்களோ அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஜெபித்தார்கள். தங்களோடு கூட இருக்கிறவர்கள் துன்புறும் போது அவர்களுடைய நல்வாழ்வுக்காக ஜெபித்தார்கள். அதுல எந்த சுயநல நோக்கமும் இல்லை, அன்பு மட்டுமே இருந்தது. அன்பின் அடிப்படையிலே கூடி ஜெபித்தார்கள். இந்த அடிப்படையிலே அன்றைக்கு கூடினார்கள். அப்போ இந்த அடிப்படையிலே கூடி வர வேண்டும். ஆகவே தான் எபிரேய ஆசிரியர் சொல்லுகிறார், அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது எவ்வளவு சமீபித்து வருகிறதோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்லி எபிரேய ஆசிரியர் சொல்லுகிறார். இங்க எதற்காக சபை கூடி வருதலை சொல்லுகிறார்? சர்ச்சுக்கு கண்டிப்பாக போகணும், வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு, சபை கூடி வரணும்னு போட்டிருக்கு, அதனால போகணும். அப்படியா? இல்லை. அன்புக்கு நற்கிரியைகளுக்கு நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து அந்த அடிப்படையில் அந்த அன்பின் பிணைப்புக்குள்ளாக்கப்பட்டு ஒருவர் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும். கூட இருக்கிறவர் கொஞ்சம் வீக்காக இருக்கிற அவரை என்கரேஜ் பண்ண வேண்டும் கிறிஸ்துவுக்குள்ளாக. இந்த அடிப்படையில் சபை கூடி வருகிறதை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி எபிரேய ஆசிரியர் சொல்லுகிறாரே தவிர, மற்ற மக்கள் கோவில்களுக்கு போகிறது போல கிறிஸ்தவ கோவில்களுக்கு போக வேண்டும், அது ஒரு கடமை, மத கடமை என்கிற அடிப்படையில் வேதம் எங்கேயும் சொல்லவில்லை. உண்மையாக ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடுங்கள். ஆவிக்குரிய பிணைப்பு இருக்க வேண்டும். எதற்கு? ஒருவரை ஒருவர் கவனிப்பதற்கு, ஒருவரை ஒருவர் கவனித்து புத்தி சொல்லுவதற்கு. எந்த அடிப்படையில்? அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படிக்கு, நம்மிடத்திலிருந்து அன்பும் நற்கிரியையும் புறப்படும்படியாக நம்மை ஏவுவதற்கு நம்மோடு கூட உள்ளவர்கள் புத்தி சொல்ல வேண்டும். இதற்காக கூடுங்கள் என்றுதான் எபிரேய ஆசிரியர் சொல்லுகிறாரே தவிர, சும்மா கோவிலுக்கு போங்க வாங்க, வாரத்துல இந்துக்கள் அவங்க வாரத்துல எல்லா நாளும் போறாங்க நீங்களும் போங்க என்கிறதல்ல வேதாகமம் சொல்லுகிற நடைமுறை. அங்கே அப்போஸ்தல உபதேசம் முதலாவது இருக்க வேண்டும், அந்யோன்யம் இருக்க வேண்டும், அப்பம் பகிர்ந்துண்ணுதல் இருக்க வேண்டும், சுயநலம் இல்லாத அன்பின் அடிப்படையிலான ஜெபம் இருக்க வேண்டும். அன்புக்கும் நற்கிரைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து புத்தி சொல்வதற்காக கூட வேண்டும். இந்த அடிப்படையில தான் இன்றைக்கு ஒவ்வொரு சர்ச் எனப்படுகிற இடங்களிலும் கூடப்படுகிறதா? அப்படி என்றால் நல்ல, இல்லை என்றால் அது வீண். வாரம் ஒரு நாள் இல்லை, வாரம் 7 நாளும் போனாலும் வீண். ஆகவே அந்த மதத்துக்காரர்கள் அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் என்கிறதை பார்த்து ஆகவே நானும் இப்படி செய்ய வேண்டும் என்கிறது அல்ல கிறிஸ்தவம். வேதாகமத்திலே சபை கூடி வருகிறதை விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த காரணத்திற்காக சொல்லப்பட்டிருக்கிறது? இன்றைக்கு கோவில்களுக்கு போகிறதும் அங்கே செய்யப்படுகிற காரியங்களையும் தான் சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை. அன்புக்கும் நற்கிரைகளுக்கும் நாம் ஏவப்படும்படியாக ஒருவரை ஒருவர் கவனிப்பதற்காக, ஒருவருக்கொருவர் புத்தி சொல்வதற்காக கூட வேண்டும். அப்படிப்பட்ட கூடுகையிலே அப்போஸ்தல உபதேசம் இருக்கும், அப்படிப்பட்ட கூடுகையிலே அந்யோன்யம் இருக்கும். எல்லாரும் ஒன்றை ஒருவரை நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள், எந்த பேதமும் இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு சர்ச் எனப்படுகிற இடங்கள் எந்த டினாமினேஷனாக இருக்கட்டும் இயங்குகிறதா? சிந்தித்து பாருங்கள் மக்களை. நீங்கள் செல்வது கோவிலா அல்லது நீங்கள் கூடுவது வேதாகம அடிப்படையிலான சபையா? சிந்தித்து பார்த்து செல்லுங்க. மாறாக கண்மூடித்தனமாக ஒரு இடத்திற்கு போகாதீர்கள். வேதாகமம் சொல்லப்பட்ட அடிப்படையிலே கூடி ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்கள்.